கெத்தாக கிளம்பிய ஆளுநர் rn ravi காத்திருந்த அதிர்ச்சி, தமிழ்நாடு போலீஸ் செய்த தரமான சம்பவம். Stalin is more dangerous than Karunanidhi என்பதைத்தான் நாம் இன்னைக்கு பேச இருக்கிறோம். நம்முடைய ஆளுநர் rn ravi அவர்கள் வழக்கம் போல கெத்தா அப்படியே கிளம்பி சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு புறப்படுகிறார். அவர் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு புறப்படுகிறார். அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக அங்க போலீஸ் செஞ்ச ஒரு தரமான சம்பவம் இருக்குல்ல, அது உள்ளபடியே ஆளுநரை கொஞ்சம் ஆத்தாடி, இது நம்ம வடமாநிலம் மாதிரி இல்லை, தமிழ்நாடு சம்திங் டிஃபரண்ட் அப்படிங்கிறத இன்றைக்கு அவருக்கு உணர்த்தி இருக்கும். அப்புறம் ஆளுநர் அவர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி, வெக்கம், கூச்சமே இல்லையா? ஒரு முறைகேடு புகாரில் கைது செய்யப்பட்ட, ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்டு பிணையில் வந்திருக்கக்கூடிய ஒரு துணைவேந்தரோடு உங்களுக்கு என்ன வேலை, என்ன கூட்டு, ரகசிய அறையில் என்ன பேச்சு, ரகசிய அறையில் நீங்கள் என்ன பேசினீர்கள்? இதெல்லாவற்றையும் நீங்கள் நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். அதை தோலுரித்து காட்டுவது என்னுடைய கடமை. அதைத்தான் இந்த வீடியோல செய்ய போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil vel veechu. Tamil கேள்வியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள். ஐந்து லட்சம் சொந்தங்களை தாண்டி பயணிக்கிறது. தொடர்ந்து நீங்களும் ஆதரவு தாருங்கள், தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் சொல்லி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஜெகநாதன், ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் வேணா அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்க. அவர் வந்து அங்கே ஒரு முறைகேட்டில் ஈடுபடுகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. என்ன முறைகேடு அப்படின்னா, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஒருவர், அவர் வந்து வேற எந்த அதாவது என்ன சொல்றது, பல்கலைக்கழகத்தினுடைய பெயரையே பயன்படுத்தி அவர் வந்து சில முறைகேடுகளில் ஈடுபட்டு ஒரு தனியாக ஒரு நிறுவனம், ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதை வச்சு வந்து கொஞ்சம் காசை, கொஞ்சம் இல்லை நிறையவே காசை ஆட்டை போட்டாரு அப்படிங்கிறது தான், ஆட்டை போடுறதுக்கு பிளான் பண்றாரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதாவது பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு அரசு சம்பளம் கொடுத்துருது, இவர் தனியாக ஒரு அமைப்பு என்ன செய்றாரு அங்க உருவாக்கி அந்த அமைப்பின் மூலம் நான் கல்வி கற்றுத் தரப்போகிறேன் என்று சொல்லி அதுக்கு பில்லு எங்கேருந்து எடுக்கிறாரு, புரியுதா? இந்த மாதிரி. ஸோ இப்போ ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, ஒரு அரசு பள்ளியினுடைய ஆசிரியர் அரசு பள்ளியில சொல்லி கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா நான் சில ஆக்டிவிட்டிஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன், அதுக்கு வந்து காசு வந்து கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்தே எடுத்துக்கிட்டா அப்படி இருக்கும், கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்தே ஒரு பில்லை போட்டு நான் அதுக்கு அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு முறைகேடு. இந்த முறைகேட்டில் இவரை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கைது செஞ்சது. கைது செஞ்சு ஜெயிலுக்கு போன இவர் வந்து ஜாமீன்ல வெளியில வர்றார். ஜாமீனில் வெளியில் வந்திருக்கக்கூடிய இவரை பார்ப்பதற்கு இன்றைக்கு சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு புறப்பட்டு செல்கிறார் இந்த ஆளுநர் rn ravi. ஒரு முறைகேட்டில் ஈடுபட்டவரை நீங்கள் ஏன் சந்திக்க வேண்டும்? தனி அறையில் சில மணி நேரங்கள் இருவரும் உரையாடுவதற்கு திட்டம், உரையாடலும் நடத்திட்டாங்க, முடிச்சிட்டாங்க.
இப்போ இவர் கிளம்பி ஒரு முறைகேட்டில் ஈடுபட்ட, ஊழலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஒரு துணைவேந்தரை சந்திப்பதற்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் என்ன செய்கிறார்? போறாரு. இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு துணைவேந்தரை நியமித்தார்கள். அந்த துணைவேந்தர் நியமிக்கப்பட்டது கூட யாருக்கு தெரியாது. அதாவது இவங்க இவங்க இவங்களுடைய கன்சனே இல்லாம, இவங்க இவங்க இவங்களுடைய ஒப்புதலே பெறாமல், இவருடைய ஆஹ் எந்த இதுவும் இல்லாம ஒரு ஆளுநரை நியமித்தார்கள். ஆளுநர் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை நியமித்தார். அது கடந்த கால வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியே இப்போ இருக்கும் தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னு ஆளுநர் rn ravi தப்பு கணக்கு போட்டு விட்டார். இப்போ இவர் கிளம்பி போறாரு. இவர் போவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக அங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க இங்க வரீங்களா, வாங்க வாங்க அப்படின்ட்டு நம்முடைய போலீசார், காவல்துறையினர் அங்க சோதனையை தொடங்குகிறார்கள். என்ன சோதனை? இந்த முறைகேடு செய்தார் அல்லவா துணைவேந்தர், இது தொடர்பான ஆவணங்கள், கோப்புகள் ஏதும் அங்கே இருக்கிறதா, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சோதனை அங்க சில மணி நேரங்களுக்கு முன்பாக தொடங்குகிறது. இப்ப ஆளுநர் போறதே எதுக்கு? நான் இவர் ஏன் ஆளு அப்படின்னு சொல்றாரு, கம்யூனிகேட் பண்றாரு. இவர் ஏன் ஆளு, இவரை நீங்க தொடாதீங்க, இவரை தொட்டீங்கன்னா பாத்துக்குங்க அப்படின்னு மறைமுகமாக என்ன செய்றாரு, மிரட்டுகிறார். அதுதான் அதனுடைய நோக்கம். நான் வந்து போய் அவரை சந்திப்பது அப்படிங்கிறது வெளிப்படையாக அவர் ஏன் ஆளுன்னு காட்டுறது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்கிறார், முதலமைச்சர் என்ன செய்கிறார், போலீஸ் என்ன செய்யுதுன்னா, அப்படியா வாங்க வாங்க, நாங்க நீங்க வர்றீங்கிறதுனால என்ன செய்ய போறது இல்லை, பயப்பட போறது இல்லை. ஐயோ ஆளுநரே வராராமே, ஆளுநரே வராரா, ஆளுநருக்கே அவர்கிட்ட செல்வாக்கு இருக்குதா, அப்ப நம்ம அவரை கைது பண்ணியிருக்க கூடாதோ அப்படிலாம் நாங்க நினைச்சு பின்வாங்க மாட்டோம். நீங்க வர்றீங்கல்ல, நீங்க வர்ற அன்னைக்கு நாங்க அங்க சோதனை பண்றோம் அப்படின்னு அவர் வருகின்ற பொழுது அங்க என்ன நடக்குது, சோதனை நடைபெறுகிறது. ஒரு ஆளுநர் வருகின்ற பொழுது அந்த பல்கலைக்கழகத்தில் முறைகேடு தொடர்பாக ஒரு சோதனை நடக்கிறது. அந்த குற்றச்சாட்டில் அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளானவரை சந்தித்து ஆளுநர் பேசுகிறார். கல்வி வந்து எப்படி இருக்கும், என்ன என்ன அளவுல தமிழ்நாட்டுல இவங்கெல்லாம் சேர்ந்து கல்வியை கொண்டு போக போறாங்க, நீங்க யோசிச்சுக்கோங்க. சரியா? இது இதோட இன்னொன்னு, ஆளுநர் போகிறார். அங்க திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். ஆளுநருக்கு எதிராக முறைகேடு புகாரில் கைது செய்யப்பட்டவரை எப்படி சந்திக்கலாம் அப்படின்னு அங்க திமுக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடத்தியிருக்கிறது. அப்போ நீங்க வந்து நீங்க ஆளுநர் என்பதாலாம் இங்க யாரும் என்ன செய்ய போறதில்லை, பயப்பட போறதில்லை அப்படிங்கிறத தெளிவா இன்றைக்கு அரசாக, கவர்மெண்டா அரசாக போலீஸை வச்சு சோதனை நடத்தி ஒரு விஷயத்த கன்வே பண்ணிட்டாங்க.
கட்சியாக, அமைப்பாக, ஜனநாயக ரீதியில் எங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை பயன்படுத்தி நாங்கள் உங்களுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்று கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அப்போ கட்சியாகவும் திமுக இன்றைக்கு ஆளுநரை கடுமையாக எதிர்த்திருக்கிறது, அரசாகவும் போலீஸ் இன்றைக்கு அந்த சோதனை நடத்தியிருக்கிறது. அப்போ எந்த இடத்திலும் ஆளுநர் rn ravi தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இங்கே எந்த மிரட்டலையும் செய்ய முடியாது என்பதற்கான சான்று இது. இப்போ தொடர்ச்சியா இந்த ஆளுநர் rn ravi இதே வேலையை தான் பண்றாரு. நீங்க ஆன்லைன் இன்னொரு இன்னொரு இருக்கு, நீங்க இந்த கல்வி எவ்வளவு கேவலம் படிச்சு வச்சிருக்காங்கிறது நான் ஒன்று சொல்றேன், நீங்க கேட்டீங்கன்னா அரண்டுருவீங்க. இவருடைய லட்சணங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா, காந்தி கிராம பல்கலைக்கழகம் திண்டுக்கல்ல உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அங்கே வந்திருந்தார். அந்த காந்தி கிராம பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக ஒருவரை நியமித்திருக்கிறார் மோடி. யாரு தெரியுமா உங்களுக்கு? ஒன்றிய அரசு அங்க இந்த காந்தி கிராம பல்கலைக்கழகத்துடைய வேந்தர். அவர் வந்து பெரிய கல்வியாளர்லாம் இல்லை, நீங்க சினிமால தான் வரும். இந்தா இவரை இவரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுரு, இவர் யாருங்க, இவர் எனக்கு கைகால அமைக்கி விட்டவர், அவரு அவர் நம்ம வீட்டில் நல்லா எல்லா வேலையும் எலக்ட்ரீஷியன் வேலையெல்லாம் பார்த்தவர், இந்த மாதிரி சொல்லி பண்ணுவாங்க தெரியுமா? இந்த மாதிரி மோடிக்கு பிசியோதெரப்பி வேலை பார்த்துருக்காரு ஒருத்தர். பிசியோதெரப்பி உங்களுக்கு தெரியும், இந்த சின்ன சின்ன கையை தூக்கு காலை தூக்குன்னு எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிசியோதெரப்பி வேலை. இந்த பிசியோதெரப்பியாக மோடிக்கு பிசியோதெரப்பியாக இருந்த ஒரே காரணத்தினால மோடிக்கு நெருக்கமாயிடுறாரு ஒருத்தர். என்ன வேணும்? கவுண்டமணி ஸ்டைல் தான், வாங்கி போடு, இந்த ரோட்டை வாங்கி போடு, பின்னாடி உதவும், இந்த ஊர் என்ன வேணாலும் கேளு, பின்னாடி உதவும், ஐயோ வாங்கி போட்டா பின்னாடி உதவும் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு என்ன வேணும்? பிசியோதெரப்பி. நீங்க ஆ அப்ப நீங்க இந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராயிருங்க. பல்கலைக்கழக வேந்தர் ஆவதற்கு என்ன கல்வி தகுதி வேண்டும்? ஒன்றும் கிடையாது. அவர் அவரை கொண்டு போய் அவர் அவர் பேர் அண்ணாமலை, அங்க பேர் பாருங்க, இவ அவர் பேர் அண்ணாமலை தான். அவரை கொண்டு போய் அந்த பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக போட்டு ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட முறைகேடு புகார்கள். இவ்வளவு முறைகேடு புகார்கள் வருதுன்னு உடனே, அப்படியா முறைகேடு புகார் நிறைய வருதா ஜி, நீங்க ஒரு வாட்டி வந்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கும் நமக்கும் இருக்கிற கனெக்ஷன் எல்லாருக்கும் தெரியும். ஏய் இவர் மோடி ஆளுப்பா, மோடியே நேரா வந்துட்டு போறாரு, அதனால நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு எல்லாரும் ஒதுங்கிடுவாங்க, நீங்களே வாங்கன்னு மோடியை கூட்டு வராங்க இங்க. அந்த இவங்க எல்லாம் கல்வியை எப்படி வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு சொல்ல வர்றேன். நீங்க ஆளுநர் rn ravi விவகாரத்துல சொல்ல வந்த, அதனாலதான் அதை இவங்க எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமா சொன்னேன். ஆளுநர் rn ravi online rummy மசோதாவால அதை நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு, அதுக்கு ஒப்புதல் தர மாட்டேங்கிறாரு. ஆன்லைன் ரம்மி விளையாட்டால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பல குடும்பங்கள் வந்து உறவுகளை இழந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போறான் பல பேர். பல பேர் வந்து தன் பல பேருடைய வாழ்க்கையே அதனால அழிஞ்சு போச்சு. எனவே நீங்க இந்த ஆன்லைன் ரம்மியை தடை செய்யுங்க அப்படின்னு ஒரு மசோதா நிறைவேற்றி கொடுத்தால் இந்த rn ravi என்ன செஞ்சாரு? ஆன்லைன் ரம்மி நிறுவனங்களுடைய உரிமையாளர்களை சந்தித்து ஆலோசனை நடத்துறாரு, பேசுறாரு. எப்படி நல்லா இருக்கா? ஆனா இவர்கள்லாம் நியாயவான்கள், நீங்க நம்பணும். இன்னொரு பக்கம் முறைகேட்டில் ஈடுபட்டார் துணைவேந்தர் அப்படின்னு அவரை கைது பண்ணா அவரை போய் பார்ப்பார். இதுக்கு முன்னாடி ஒரு ஆளுநர் இருந்தார், அது உங்களுக்கே தெரியும். ஒரு பெரும் சர்ச்சை, ஒரு பேராசிரியை சொன்ன குற்றச்சாட்டு இல்லையா, வெளியான ஆடியோ, அந்த குத்தெல்லாம் உங்களுக்கு தான் தெரியுமே. இது இதுதான் அங்க இதை வச்சுக்கிட்டு இவனுங்க பேசுற பேச்சு. அந்த காந்தி கிராம பல்கலைக்கழகம் சொல்லிட்டு இருந்தேன், அதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு ஆளை நியமிக்கிறார். யாரு? இந்த அண்ணாமலைங்கிறவரு ஒரு ஆளை நியமிக்கிறாருங்க. ஆஹ் தன்னுடைய நண்பர் சிவக்குமார் அப்படிங்கிறவரை பதிவாளராக நியமிக்கிறார். பதிவாளராக நியமிச்சு இப்போ அவர் பேர்லையும் சில நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க சிவகுமார் பேர்ல. இவரை வச்சுக்கிட்டு அங்க ஏகப்பட்ட காசு அடிச்சிருக்கிறதா கம்ப்ளைண்ட். அங்க காந்தி பேர்ல இயங்கக்கூடிய பல்கலைக்கழகம், காந்தி கிராம பல்கலைக்கழகம், சிவகுமாருக்கு பதிவாளராக, ஒரு பல்கலைக்கழகத்துடைய பதிவாளர் என்பது மிக முக்கியமான வேலை, பெரிய பொறுப்பு. அதுக்கு எந்த கல்வி தகுதியும் இல்லைங்கிறாங்க. சரியா? துணைவேந்தரா நடராஜன் ஒருத்தரை போடுறாங்க. அந்த நடராஜனுக்கும் இவருக்கும் சண்டை, சிவகுமாருக்கும். எதுல? கட்டடம் கட்டுறதுல நிறைய காசு அடிச்சிருக்கிறாங்களாம் குற்றச்சாட்டு. அந்த காசு அடிச்சதுல பங்கு கேட்டு ரெண்டு பேருக்கு சண்டை. இதுல அந்த நடராஜன்கிறவரை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. இப்ப நடராஜன் வேலையை விட்டு போன பிறகு துணைவேந்தர்களாக தற்காலிக துணைவேந்தர்கள்னு கொஞ்சம் பேரை போடுறாங்க. இந்த தற்காலிக துணைவேந்தர்கள் யாரோடும் யாருக்கும் அவங்க நியாயமா செயல்படணும்னு நினைத்தாலும் எந்த தற்காலிக துணைவேந்தர்களையும் இவர்கள் நியாயமாக செயல்பட விடாமல் தடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்த ஊழியர்கள் சொல்கிறார்கள், முன்னாள் ஊழியர்கள் சொல்கிறார்களா? பதிவு செய்யப்பட்ட செய்தி இதெல்லாம். இப்ப இவ்வளவு பேரையும் காப்பாத்துறதுக்கு மோடி வந்துட்டு போனாருங்க, எங்க திண்டுக்கல்லிக்கு வந்துட்டு போனார். இப்ப அதுல இன்னொன்னு இன்னொரு கொடுமை என்ன சொல்றாங்கன்னா, அந்த பல்கலைக்கழகத்துல ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு ஏஜென்சிங்க, செக்யூரிட்டி வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கல்ல, அந்த செக்யூரிட்டிகள்ட்ட எல்லாம் காசை வாங்கியிருக்காங்க. செக்யூரிட்டிகள்ட்ட எல்லாம் காசை வாங்கி ஏகப்பட்ட காசு. இதை எதை கேட்டாலும் இந்த அண்ணாமலை என்பவர் என்ன சொல்லுகிறாரா, நான் பிரதமருக்கு க்ளோஸ், நான் பிரதமருக்கே வேண்டப்பட்டவர். இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு அரசுல யாரா நியமிக்கட்டும், இவரை ஏன் அங்க நியமிச்ச, அவரை ஏன் இங்க நியமிச்ச, இவருக்கு ஏன் இந்த பொறுப்பு போட்ட, ஏழு கேள்வி கேட்பாங்க. இங்க எல்லாரும் பதில் சொல்லணும். ஆனா இவங்க அதுக்கு எதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அண்ணாமலை என்பவரே பிசியோதெரபிஸ்ட், அவருக்கு வேந்தர் பொறுப்பு, அதுவே தப்பு. அவரு கிருஷ்ணகுமார் அப்படின்னு ஒருத்தர் நியமிக்கிறார். டெல்லியில ஒரு அலுவலகத்தை திறந்து. என்னடா வேலை அப்படின்னா ஒரு வேலையும் கிடையாது. டெல்லியில என்ன வேலை? இந்த காந்தி திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய காந்தி கிராம பல்கலைக்கழகத்துக்கு டெல்லியில என்ன வேலை? அது ஒரு அலுவலகம். அவருக்கு எங்கடா இருந்து சம்பளம் கொடுப்பீங்க? பல்கலைக்கழக காசுலேருந்து தான் சம்பளம். அப்புறம் நீங்க அண்ணாமலை, நீங்க என்ன பண்றீங்க? அண்ணாமலை மீன்ஸ் அந்த பல்கலைக்கழக வேந்தர். நீங்க என்ன பண்றீங்க? நான் ஜாலியா வெளிநாடு சுத்துவேன், லக்ஸரி கார்ல சுத்துவேன், எல்லாம் காசு எல்லாம் பல்கலைக்கழகம் தான் இருக்கு, எதுக்கு இருக்குது? இப்படி இவர்கள் எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ், எல்லா கல்வி நிறுவனங்களையும் இன்றைக்கு சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். முறைகேட்டில் தொடர்புடையவர்களுக்கு ஒரு பக்கம் பிரதமர் ஆதரவளிக்கிறார், இன்னொரு பக்கம் ஆளுநர் ஆதரவளிக்கிறார். ஆனால் இவர்கள் எல்லாம் நியாயவான்கள், நாம நம்பணும் இல்ல? இதெல்லாம் நீ எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு தான் நான் என்ன செஞ்சேன் உன்னை இப்போ உன் குலத்தொழிலே செய்யி. அதனாலதான் என்ன விஸ்வகர்ம யோஜனா, நீ வந்து உன் தாத்தா என்ன தொழில் செஞ்சாரோ அதே நீ செய் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இதெல்லாம் படிச்சு கொடுத்தாலும் நீங்க இவ்வளவு கேள்வி கேட்க, அதனால படிக்காதீங்க, உங்க தாத்தா அப்பா செஞ்ச தொழிலே செய்யுங்க அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. இல்லை, இந்த வழக்கை பொறுத்தளவுல ஆளுநருக்கு என்ன தெரியுமா ஒரே பிளஸ், ஆளுநர் என்ற பதவிக்கு என்ன பிளஸ்னா, நீங்க ஆளுநரை கைது பண்ண முடியாது ஒரு மாநில அரசால. ஆளுநர் மீது என்ன செய்ய முடியாது, எந்த லீகல் ஆக்ஷனும் கோர்ட்டுக்கு போய் உத்தரவு வேணா வாங்கிட்டு வரலாம். நீங்க இந்த ச இதை இப்போ ஒப்புதல் கொடுங்க, இந்த வந்து இப்ப சிறைவாசிகள் விடுதலையா நீங்க வந்து ஆளுநருக்கு அனுப்பிடுவாங்க. ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கலன்னா நீதிமன்றத்துக்கு போய் ஒப்புதல் கொடுக்க சொல்லலாமே தவிர நேரடியாக ஆளுநர் மீது எந்த சட்ட நடவடிக்கையும் எடுப்பதற்கு சட்டத்துல இடம் இல்லை. அந்த ஒரு தைரியத்துல இந்த ஆளுநர்கள் எல்லாம் இந்த ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா இப்ப நமக்கு என்ன அடிப்படையிலான கேள்வி எழும்? ஒருவர் முறைகேடு புகாரில் கைது செய்யப்படுகிறார். முறைகேடு புகாரில் கைது செய்யப்பட்ட ஒருவரை ஆளுநர் தேடி சென்று பார்க்கிறார் என்றால் அந்த முறைகேட்டுக்கு நீங்கள் துணை போனதாக அர்த்தம் வராதா? பொருள் வராதா? அந்த முறைகேட்டில் நீங்கள் ஆதாயம் அடைந்தீர்கள் என்று மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்களா? அப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டு விடாதா? சிந்திக்கணும்ல. இதை ஏன் போய் பார்க்கணும்? நீங்க ஏன் போய் அவரை பார்க்கணும்? தனி அறையில் ஏன் இத்தனை மணி நேரம் ஆலோசனை நடத்தணும்? என்ன நடத்துனீங்க ஆலோசனை? முறைகேட்டிலிருந்து எப்படி தப்பிப்பது என்றா? செய்த ஊழலை எப்படி மறைப்பது என்றா? அதுக்கு முன்னாடி நீங்க போறீங்கிறதுனாலே போலீஸ் போய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இன்னைக்கு அங்கே சோதனை நடத்தி ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை அவர்கள் அங்கே வந்து தேடி சில ஆதாரங்களையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதனால நிச்சயமா களி கன்ஃபார்ம், கம்பி என்ன போறது கன்ஃபார்ம். அப்படி களியும் கம்பியும் கன்ஃபார்ம் ஆகும்போது ஆளுநரும் சேர்ந்து இதற்கு பதில் சொல்ல வேண்டும், தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். இந்த ஆளுநர் rn ravi நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆடுற மாநிலம் அல்ல தமிழ்நாடு. அதை புரிந்து கொள்ளுங்கள். Stalin is more dangerous than Karunanidhi என்பதை மீண்டும் அவர் உங்களுக்கு உணர்த்தியிருக்கிறார். கருப்பு கொடி காட்டிய கட்சி தொண்டர்களின் மூலமாக, அவரினுடைய க அவருடைய கட்டுப்பாட்டில் கூடிய காவல்துறையின் மூலமாக நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு அவர் தன்னை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். கொஞ்சம் கவனமாகவே இருங்கள் rn ravi அவர்களே என்று சொல்லி, Tamil Kelvi மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி, இவர்கள் கையில் தமிழ்நாடு சிக்கினால் என்னவாகும், தமிழ்நாட்டினுடைய கல்வி எதிர்காலம் எல்லாம் என்னவாகும் என்பதெல்லாம் சிந்தித்து பார்த்து பாஜகவை இந்த மண்ணிலிருந்து முற்றிலுமாக அப்புறப்படுத்துவோம் என்பதை என்ற ஒரு உறுதியை எல்லோரும் எடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.